Please subscribe Sadhguru Sai Creations.
ஹாஸ்டலில் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம், இல்லை அவுட் சைட் food நிறைய எடுத்துக்கிறோம், இல்லை ட்ரெஸ் வந்து ஒருத்தரோட ட்ரெஸ் நம்ம இன்னொருத்தர், ஸோ இந்த மாதிரி வெஜினல் இன்ஃபெக்ஷன், ஸ்கின்ல நிறைய பேருக்கு இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் ஒரு சிலருக்கு யூரின் போகக்கூடிய இடங்களில் சின்ன சின்னதாக நமக்கு வந்து ஒரு வேர்க்குரு வர மாதிரியோ சம்டைம்ஸ் நமக்கு வெடிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் கரப்பான். எக்ஸிமா இருக்குது, சொரியாசிஸ் இருக்குது, சருமத்தில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி பூஞ்சை தொற்றுகள், உடைய இடுக்குகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், ஆக்சிலாவில் நிறைய பேருக்கு அக்குள் பகுதிகளில் கழுத்தை சுற்றி பூஞ்சை தொற்று இருக்கும், தாங்க முடியாத அரிப்பு. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr_nithya, siddha physician. சரும நோய்கள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு சாதாரணமாக ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கரும்புள்ளிகள்லேருந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஸோ இது வந்து பூஞ்சை தொற்று. ஸோ நிறைய பேருக்கு இந்த பூஞ்சை தொற்று இருக்கும், அதாவது படை அப்படின்னு சொல்வோம். காலப்போக்கில் இது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா லைட்டாக ஒரு பாயிண்டில் நமக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் இது உடல் முழுவதும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ லைட்டாக ஒரு இடத்துல இருக்குங்க, ஒரு டாட் மாதிரி இருந்தது, ஆனால் அந்த இடத்துல அதிகமான எரிச்சல் எனக்கு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல அரிப்பு அதிகமாகி நம்ம உடல் முழுவதுமே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எந்த இடத்துல இது இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட உடலில் இந்த ஸ்கின் ஃபோல்டிங் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல க்ராயினில், தொடை இடுக்கு பகுதிகளில், இடுப்பு பகுதிகளில், இன்னும் கொஞ்சம் ஒபீஸாக உடல் பருமன் அதிகமாக இருக்காங்கன்னா அவர்களுக்கு அந்தந்த ஸ்கின் ஃபோல்டிங்கில் அதிகமாக வியர்வை வரக்கூடிய இடங்களில் சருமத்தில் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இது உடல் முழுவதும் ஸ்ப்ரெட் ஆகி கருமை நிறத்தில் ஸ்கின் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். இதை கொஞ்ச நாள் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், மறையுது, திரும்பவும் எனக்கு வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொடர்ந்து இதற்கான சிகிச்சைகள் என்ன எடுக்கலாம்? ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ வீட்டில் ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அடுத்தடுத்து இன்னொருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஹாஸ்டலில் நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம், இல்லை அவுட் சைட் food நிறைய எடுத்துக்கிறோம், இல்லை ட்ரெஸ் வந்து ஒருத்தரோட ட்ரெஸ் நம்ம இன்னொருத்தர் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறோம், சோப் ஒரே சோப் 2-3 பேர் யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஸ்ப்ரெட் ஆக சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் இது வந்துருச்சு, நமக்கு வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, டீனியா அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா தாங்க முடியாத எரிச்சல் இருக்கும். அது குணமாயிடுச்சு, எனக்கு அரிப்பு எல்லாமே குணமாயிடுச்சு, இருந்தாலும் சருமத்தில் ஒரு கருமை நிறத்தில் திட்டு மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருமை நிற திட்டு வந்து மறையவே இல்லை, ரொம்ப நாள் ஆகுங்க, 6 மாதம் 7 மாதங்கள் கூட எடுத்துக்கும். ஸோ நார்மலாக ஒரு ஸ்கின் டோன் நமக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகளை நம்ம அடியோடு எப்படி சரி பண்ணலாம்? ரொம்ப எளிமையாக, ஆனால் கொஞ்சம் நாட்பட்டு இதற்கான சிகிச்சைகளை நம்ம எடுக்கணும். ஸோ நாட்பட்டு சிகிச்சை அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு மண்டலம் 48 நாட்கள் அல்லது நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு 60 நாட்களாவது நம்ம சிகிச்சைகளை எடுக்கணும். இதற்கு உணவு முறை அப்படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே சரும நோய் இருந்ததுன்னா எதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆனால் தான் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய இந்த இன்ஃபெக்ஷனும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும்பொழுது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும். பெண்கள் அதிகமாக இதனால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. யூரின் போகக்கூடிய இடத்துல அதிகமான எரிச்சல் இருக்கிறது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை நிறைய பெண்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குது. இதனோட அங்கேயும் நமக்கு வந்து பெண்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு வெஜினல் டிஸ்சார்ஜ் வந்து கலர் வேறு மாதிரி வர மாதிரி இருக்கும். ஸோ லைட் எல்லோ கலர்லேயோ இல்லை க்ரீன் கலர்லேயோ இல்லை ரெட் கலர்லேயோ வந்து அதிகமான நமக்கு தாக்கத்தையும் ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரி வெஜினல் இன்ஃபெக்ஷன் ஸ்கின்ல நிறைய பேருக்கு இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் வெஜினல் இன்ஃபெக்ஷன் வரும். ஆண்களுக்கும் ஒரு சிலருக்கு யூரின் போகக்கூடிய இடங்களில் சின்ன சின்னதாக நமக்கு வந்து ஒரு வேர்க்குரு வர மாதிரியோ சம்டைம்ஸ் நமக்கு வெடிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதற்கு எல்லாமே நம்ம மருந்துகள் எடுக்கணும். ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கலாம், ஒரு 10 நாள் 15 நாள் எடுப்பாங்க, க்யூர் ஆகும், திரும்பவும் ஒரு மாதத்தில் வர ஆரம்பிச்சிடும். அப்போது இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன? நிரந்தரமான ஒரு தீர்வு. ஸோ தொடர்ந்து நம்ம வந்து மெடிசன்ஸ் எடுத்து, அதுவும் மூலிகை மருந்துகளை நம்ம எடுக்கும்பொழுது கம்ப்ளீட்டாக நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். பூஞ்சை தொற்றும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதற்கு முக்கியமாக மருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்னல், அதாவது பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் முழுவதுமாக நமக்கு வெளியேறணும். ஸோ இதற்கு முக்கியமாக வால்மிளகு நமக்கு பயன்படுது. வால்மிளகு, வாய்விடங்கம், சிற்றாமுட்டி. ஸோ இந்த 3 மூலிகையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ இது வந்து எக்ஸலண்ட்டாக நம்ம உடல் எல்லா உறுப்புகள்லேயும் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். ஸோ டீப்பாக வந்து பிளட்டை கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த 3 மூலிகை மட்டுமே நமக்கு போதும்னு சொல்லலாம். ஸோ உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதற்கு இது வந்து முக்கியமான மூலிகைகள் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 3 மூலிகையுமே நம்ம நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு தினம்தோறும் காலை இரவு வெந்நீரில் குடிச்சிட்டு வரணும். ஸோ உணவு எடுத்த பிறகு காலை இரவு 2 வேளையும் நம்ம வெந்நீரில் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடல் கழிவுகள், அரிப்பு முதல்ல நமக்கு வந்து கரெக்டாக சொல்லுவாங்க, மேம் இந்த அரிப்பு மட்டும் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா கூட போதும், அதுக்கப்புறம் கூட இது கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகலாம், ரொம்ப எரிச்சலோட ஒரு அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரிப்பு குணமாவதற்கு நம்ம தொடர்ந்து இந்த மருந்துகளை ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதில் முக்கியமாக சித்த மருத்துவத்தில் பூவரசம் தைலம் அப்படின்னு எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலம் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன். கரப்பான், எக்ஸிமா இருக்குது, சொரியாசிஸ் இருக்குது, சருமத்தில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரி பூஞ்சை தொற்றுகள் இது சரி செய்கிறதுக்கும் நமக்கு பூவரசன் தைலம் பயன்படுது. இதற்கு என்னென்ன மூலிகைகள் தேவை அப்படின்னா, இந்த பூவரசம் காய்களை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த காய்கள் வந்து கிடைச்சா இருக்கிற வரைக்கும் அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். பூவரசம் பட்டை இது வந்து நாட்டு மருந்து கடைகள்லையுமே நமக்கு கிடைக்கும். ஸோ இதை எடுத்துகிட்டு வந்து நல்லா இடித்து ஒரு 3 லிட்டர் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ இந்த 1 லிட்டராக வந்ததுக்கப்புறம் இந்த கஷாயம் மட்டும் நம்ம வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதனோட சில மூலிகைகளை நம்ம சேர்க்கணும். மூலிகைகள் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா அகத்திக்கீரை. ஸோ அகத்திக்கீரையை பொறுத்த வரைக்கும் ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, அதாவது பூஞ்சை தொற்றை சரி செய்வதற்கு நமக்கு அகத்திக்கீரை பயன்படுது. ஸோ அகத்திக்கீரை எடுத்து வச்சுக்கணும். இதனோட அம்மான் பச்சரிசி, குப்பை மேனி இலைகள், ஸோ இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துட்டு இந்த கஷாயத்தோடு சேர்த்து இதனோட தேங்காய் எண்ணெயும் நம்ம சேர்த்து நல்ல தைலமாக காய்ச்சணும். ஸோ இந்த தைலம் ரெடி பண்ணி நம்ம எடுத்துட்டோம்னா ஸோ நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகளுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு தைல வகையாக இருக்கும். அந்த பூவரசன் தைலம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா இது புங்கன் தைலம் அப்படின்ற பெயர்களையும் சித்த மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஒன்ஸ் நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம்னா உடலில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகள், பூஞ்சை தொற்று, ஸோ அதற்கு வந்து இது எக்ஸ்டர்னலாக நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ தொடர்ந்து இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ தொடை இடுக்குகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், ஆக்சிலாவில் நிறைய பேருக்கு அக்குள் பகுதிகளில் கழுத்தை சுற்றி பூஞ்சை தொற்று இருக்கும், தாங்க முடியாத அரிப்பு, இதற்கு எல்லாத்துக்குமே இந்த புங்கன் தைலம் இல்லைன்னா பூவரசம் பட்டை தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு குணம் பெறும். ஸோ இதனோட உணவு முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அதிகமான புளிப்பு, உப்பு சார்ந்த உணவுகளையும் தவிர்க்கணும். அசைவ உணவுகளையும் நம்ம தவிர்த்துட்டு வரும்பொழுது ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து இந்த சரும பிரச்சனைகள் குணமாகும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.